அனைவருக்கும் வணக்கம். சுதேசி தமிழ்நாடு மக்கள் நல சமூக சேவை அமைப்பு. இந்த பதிவு எதுக்கு பார்த்தீங்கன்னா, சென்னிருப்பு ஊராட்சியில் அக்னிமுத்தம்மாள் திருமண மண்டபம் வந்து பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளாக இயங்கி வருது. இந்த அக்னிமுத்தம்மாள் திருமண மண்டபமும் பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் வருமானம் நல்லா தான் வருது. 1,60,000 70,000 வரைக்கும் வாடகை வசூல் செய்கிறாங்க. ஆனால் வாகன நிறுத்த இடவசதி கிடையாது. இருப்பினும் இன்னும் வந்து சாலை ஓரமாக தான் நிப்பாட்டுறாங்க. இத்தனை ஆண்டு காலமாக அங்கே வந்து இயக்கிட்டு வர அந்த அக்னிமுத்தம்மாள் திருமண மண்டபம் வந்து இந்நேரம் பணம் சேகரித்து பண்ணி ஒரு இடம் வாங்கியிருக்கலாம். வாகனம் நிப்பாட்ட இது வரைக்கும் எதுவும் செய்யலை. அவங்க மீது ஏற்கனவே புகார் தெரிவித்தேன். ஆனால் காவல்துறை சார்ந்தவங்க இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இது சார்ந்து காவல்துறைக்கு வந்து ஏற்கனவே வந்து நம்ம தெரிவிச்சிருக்கேன். இப்போ இனிமேல் வந்து மனு கொடுக்க போகிறோம். அது மூலியமாக தெரிவிக்காத பட்சத்தில் நீதிமன்றத்தை நாடி காவல்துறையும் அக்னிமுத்தம்மாள் உரிமையாளர்களும் நீதிமன்றத்தில் அழைத்து அதன் மூலம் தீர்வு காணும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.